எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் செய்யறதுக்கு தேவையான ப்ரீமிக்ஸை இப்போ நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இந்த டேஸ்டியான ஹெல்த்தியான பாதாம் பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த பாதாம் பால் செய்ய நம்ம ப்ரீமிக்ஸ் பவுடரை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு பாதாம், இது 250 ml cup, 1/4 cup அளவுக்கு முந்திரி பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிஸ்தா பருப்பு, இதெல்லாமே சேர்த்து ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. பருப்பு எல்லாம் பொன்னிறமாக வரப்படட்டும். இப்போ 10 நிமிஷமாக ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், பருப்போட கலர்லாம் நல்லா மாறி நல்லா வாசனையாக நல்லா வறுப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் பேனை இறக்கிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடலாம். 1 கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கோம். இப்போ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரையை எடுத்துக்கலாம். சர்க்கரையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அருமையான மஞ்சள் கலருக்கு அரை டீஸ்பூன் நல்ல மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் மஞ்சள் தூள் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கறதால இந்த ட்ரிங்க்குக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் கலரும் கிடைச்சிரும். நல்லா ஸ்மூத்தாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சர்க்கரை தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு போலுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்து வறுத்து வச்ச நட்ஸை மிக்சர் ஜாருக்கு மாற்றி பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். ஒரே அடியாக அரைச்சிட வேண்டாம். கண்டினியூஸாக அரைக்கும் போது ஆயில் ரிலீஸ் ஆகி பவுடர் கொஞ்சம் ஆயிலியாக ஆகிடும். பல்ஸ் மோட்லேயே விட்டு விட்டு நல்லா பொடிச்சுக்கலாம். மாவு மாதிரி இல்லாமல் லேசாக கொஞ்சமாக கொரகொரப்பான பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த டெக்ஸ்டர் தான் நல்லாயிருக்கும். பொடிச்சு வச்ச பாதாம் பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பொடிச்ச சர்க்கரையும் அதில் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. பாதாம் பவுடர், பொடிச்ச சர்க்கரை, ஏலக்காய் தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது ரொம்ப சிம்பிளான ப்ரீமிக்ஸ். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்காதோ அப்போ இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இல்லைன்னா டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பாதாம் பால் நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பால் கூட மிக்ஸ் பண்ணி கூட சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு பாதாம் பால் சூடாக குடிக்க பிடிக்குமா இல்லைன்னா ஜில்லுன்னு குடிக்க பிடிக்குமா என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இங்கே 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு சாஸ்பேனில் பாலை ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம்.
பால் நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாதாம் ப்ரீமிக்ஸை சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் பாலுக்கு நான் இங்கே ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் பாதாம் பவுடர் சேர்க்குறேன். நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற பால் அளவுக்கு தகுந்த மாதிரி பாதாம் ப்ரீமிக்ஸை சேர்த்துக்கோங்க. பாருங்க, பாதாம் மிக்ஸ் சேர்த்த உடனே பியூட்டிஃபுல்லாக கலர் மாறி வருது. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இதில் மெலிசா ஸ்லைஸ் பண்ண பாதாம் பிஸ்தாவை சேர்த்து கலந்துக்கலாம். குடிக்கும்போது அங்கங்கே க்ரன்ச்சியாக நட்டி பைட்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சூடான ருசியான பாதாம் பால் தயாராகிடுச்சு. இந்த ட்ரிங்கை நீங்கள் இப்படியே சூடாகவும் குடிக்கலாம், இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்ல சில்லுன்னு குடிக்கலாம். இந்த ப்ரீமிக்ஸை மட்டும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணும்னாலும் சூடாவோ இல்லை ஜில்லுன்னு டக்குன்னு செஞ்சு குடிச்சிடலாம். வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இல்லைனா விருந்தாளிங்கெல்லாம் வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இதை குடிச்சு பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஆஹா, அந்த பாதாம் பாலை நல்லா சூடாக குடிக்கும்போது அவ்வளோ எதமாகவும் அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு homecookingshow.in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.